+2 ரிசல்ட் வந்து எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நல்ல ரிசல்ட் வந்திருக்கு. லாஸ்ட் இயரோட இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 0.5% வந்து ஓவராலாக ஸ்டூடெண்ட்ஸ் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஆஸ் யூஷுவல் வந்து கேர்ள்ஸ் நிறைய பர்சன்டேஜில் பாஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ரிசல்ட் வந்திருக்கு, நல்ல மார்க் வாங்கியிருக்காங்க. இப்போ அவங்களுடைய அடுத்த கனவு என்ன அப்படின்னா காலேஜில் ஜாயின் பண்ணுறது தான். ஸோ நம்ம சேனலில் Tamil Nadu government arts and science colleges admission சம்மந்தமான வீடியோஸ் ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம். ஸோ கவர்மெண்ட், அதாவது தமிழக அரசினுடைய கலை அறிவியல் கல்லூரிகளில் அட்மிஷன் போடணும் அப்படின்னா நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் கைட்லைன்ஸ் இருக்குது. அது மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது, பிரகாசமாக இருக்குது. ஓகேவா? ஸோ அதுக்காக கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா tngasa.in அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் போர்ட்டல் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. 2020லேருந்து இந்த ப்ராசஸ் தான் நடந்துட்டு இருக்கு. கவர்மெண்ட் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் போர்ட்டல் மூலமாக தான் நீங்கள் அப்ளிகேஷன் போடணும். ஆன்லைனில் தான் போடணும். டைரெக்டாக ஒவ்வொரு காலேஜுக்கும் போய் நம்ம அப்ளிகேஷன் வாங்கி போடணுங்கிற அவசியமே இல்லை. ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம். ஆன்லைனில் போடுறதுக்காக தான் அந்த அப்ளிகேஷன் போர்ட்டல் இன்னைக்கு தான் ஓப்பன் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் அதனுடைய அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் நம்ம பார்த்தலாம். ஓகேவா? ஸோ இதுதான் அஃபிஷியல் கம்யூனிகேஷன் செய்தி வெளியீடு நாள் கொடுத்துருக்காங்க. நேற்று இந்த செய்தி வெளியீடு வந்திருக்கு. நேற்று நான் ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். இந்த வருஷம் வந்து டைரக்டா அப்ளிகேஷன் போடுற மாதிரி இருக்குமா, இல்லை கடந்த 3-4 ஆண்டுகளாக இருந்த மாதிரி ஆன்லைன் அப்ளிகேஷன் போடுற மாதிரி இருக்குமான்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஈவினிங்கே, நேற்று ஈவினிங்கே கொடுத்துட்டாங்க இந்த செய்தி குறிப்பு. ஸோ வெளியீடு வந்துருச்சு. அதனால கலை மற்றும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர் சேர்க்கை கல்லூரி கல்வி இயக்ககம் இளநிலை பட்டப்படிப்பு யூஜி அண்டர் கிராஜுவேட் கோர்சஸ்க்காக 2024-25க்கான அட்மிஷனுக்கான ஆன்லைன் போர்ட்டல் வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. எப்படி கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் ஜாயின் பண்ணணும்னா நாம இந்த அறிவிப்பு படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் 2024-25 ஆண்டிற்கான இளநிலை பட்டப்படிப்பு முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. விண்ணப்பிக்க விரும்புவோர் www.tngasa.in அப்படிங்கிற இணையதள முகவரியில் 6/5/2024 முதல், அதாவது இன்னையிலிருந்து பதிவு செய்யலாம். ஆன்லைன்ல அப்ளிகேஷன் வந்து நீங்க பதிவு பண்ணலாம், ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட்டை பத்தி சொல்லலை, அதனால இனிமே அறிவிப்பு வரும். தாமதமாக இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க இயலாத மாணவர்கள் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் உள்ள சேர்க்கை உதவி மையங்கள் அட்மிஷன் ஃபெசிலிட்டேஷன் சென்டர் AFC மூலம் விண்ணப்பிக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே ஆன்லைனில் அப்ளிகேஷனை ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ண முடியுமான்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா AFC சென்டர்னு வச்சிருக்காங்க, உதவி மையங்கள் வச்சிருக்காங்க. அங்கே நீங்கள் டீட்டெயிலாம் எடுத்துகிட்டு போய் சொன்னாவே அதுங்க எல்லாம் அவங்களே ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணிடுவாங்க. ஓகேவா? அப்ளிகேஷன் ஃபீஸ் இங்கே சொல்லியிருக்காங்க. SC ST ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து விண்ணப்ப கட்டணம் எதுவும் இல்லை. பதிவு கட்டணம் மட்டும் எவ்வளோ இருக்குன்னா விண்ணப்ப கட்டண விவரம் வந்து விண்ணப்ப கட்டணம் ஒரு மாணவருக்கு 48 ரூபா, ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு 48 ரூபா. All other communities except SC ST, SC ST பிரிவினருக்கு விண்ணப்ப கட்டணம் இல்லை. பதிவு கட்டணம் மட்டும், பதிவு கட்டணம் 2 ரூபா எல்லா கம்யூனிட்டிக்கும், எஸ்சி எஸ்டியாக இருந்தாலும் சரி. ஓகேவா? ஸோ கட்டணம் செலுத்தும் முறை எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம அப்புறம் கூட பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா அப்ளிகேஷன் போர்ட்டல் போய் என்னென்ன டீட்டெயில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது சம்பந்தப்பட்ட வேறு எந்த டவுட் இருந்தாலும் சரி இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுதான் ஒரு அறிவிப்பு செய்தி வெளியீடு கொடுத்தது. இப்போ நாம லைவ் டெமோவா அந்த வெப்சைட்டுக்குள்ள போய் அந்த வெப்சைட் வந்து எப்படி இருக்கு, அதுல என்னென்ன டீட்டெயிலாம் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ TNGA per cursor வச்சு காமிச்சிருக்கேன் இல்லையா, tngasa.in அப்படிங்கிறது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டினுடைய கவர்மெண்ட் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் அட்மிஷன் வாங்குறதுக்கான அல்லது அப்ளிகேஷன் சப்மிட் பண்றதுக்கான அப்ளிகேஷன் போர்ட்டல் இதுதான். இந்த அப்ளிகேஷன் போர்ட்டல் தான். இதுல வந்து இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் வந்து இன்னைக்கிலிருந்து ஓப்பன் ஆகுது. 6/5/2020 இருந்து இணைய வழி விண்ணப்பம் சமர்ப்பிக்க தொடங்கும் நாள்னு கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து என்ன சொல்லலை. லாஸ்ட் டேட் வந்ததுன்னா இது கீழேயே பாருங்க, இந்த இடத்துலயே வந்து டிஸ்பிளே வரும். ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஓவர்வியூ கவுன்சிலிங் ப்ராசஸ், எப்படி நம்ம அட்மிஷன் செய்யறதுக்காக அரசு கல்லூரியில வந்து கவுன்சிலிங்க்கு வந்து பார்ட்டிசிபேட் பண்றதுன்னு சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் எல்லாம் வரும். இதுல ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து பாத்தீங்கன்னா ரிஜிஸ்டர் யூசர் ரிஜிஸ்ட்ரேஷன். முதல்ல நம்ம ரிஜிஸ்டர் பண்ணணும். அது எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணுங்கிறது இதை கிளிக் பண்ணி போனோம் அப்படின்னா அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் வரும். உடனே அதெல்லாம் பண்ண வேண்டாம். அப்புறம் இங்கே இருக்கு click here for new UGC UG registration. நம்ம அதாவது அண்டர் கிராஜுவேட் இளநிலை பட்டப்படிப்பு BA, B.Com, BSc, BCA இதை ஜாயின் பண்ற மாதிரி இருந்ததுன்னா முதல்ல இந்த அதாவது கவர்மெண்ட் காலேஜ் ஜாயின் பண்றதா இருந்தால் நீங்க அப்ளிகேஷன் போடணும். அது இந்த அப்ளிகேஷன் போர்ட்டல் மூலமா தான் போடணும். ஓகேவா? ஸோ இது சம்மந்தப்பட்டு எப்படி ரிஜிஸ்டர் பண்றது, எப்படி சப்மிட் பண்றது, எப்படி காலேஜை வந்து செலக்ட் பண்றது அப்படிங்கிறது எல்லாமே நான் லைவ் டெமோவா ஒவ்வொரு வீடியோவா நான் கொடுக்குறேன். நீங்க அதை ஃபாலோ பண்ணிட்டே இருந்துட்டு பண்ணலாம். டைம் கண்டிப்பா மினிமம் வந்து 20 to 30 days கொடுப்பாங்க. அதுக்குள்ள பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இதில் இருக்கக்கூடிய விஷயத்தை எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ லெஃப்ட் சைடில் வாங்க. லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இன் தமிழ். இப்போ அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் எல்லாம் தமிழில் கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஆங்கிலத்தில் வேணும்னா ஆங்கிலத்தில் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் புக்லெட் கையேடு கொடுத்துருக்காங்க. இந்த புக்லெட்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த காலேஜில் எந்தெந்த கோர்ஸ் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலாம் இருக்கும். அப்புறம் லிஸ்ட் ஆஃப் காலேஜஸ்னா டோட்டலாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழக அரசினுடைய கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுடைய டோட்டல் லிஸ்ட் இதில் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும் அட்மிஷனுக்குங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்புறம் டேட்டா ஷீட் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணணும். இந்த டேட்டா ஷீட்டை பற்றி நான் தனியாக செப்பரேட்டாக சொல்கிறேன். அதே மாதிரி மண்டல வாரியாக ஸ்கூல் பிளாக் இன்ஃபர்மேஷனும் இதில் கொடுத்துருக்காங்க. எல்லா டீட்டெயிலும் இருக்கு. ஃபுல்லாக இதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து இந்த இதில் டீட்டெயிலில் இப்போ நான் நோட்டிஃபிகேஷனில் சொன்னேன் இல்லையா, அந்த டீட்டெயில் தான் இதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து எப்படி பண்ணணும் என்னங்கிறதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணுறதுலேருந்து நாம போகணும். ஓகேவா? இன்னைக்கு தான் ஆரம்பிச்சிருக்காங்க.
ரிசல்ட் பார்த்த பிஸியில் இருப்பீங்க. இன்னும் நிறைய பேர்த்துக்கு நீங்கள் ரிசல்ட்டை பற்றி சொல்ல வேண்டியிருக்கும். ரிலேட்டிவ்ஸு, ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ண வேண்டியதாக இருக்கும். அந்த என்ஜாய்மெண்ட்ல இன்னைக்கு ஃபுல்லாக இருங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. அட்மிஷன் இம்மீடியட்டாக அட்மிஷன் வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போடணும். ப்ரைவேட் காலேஜில் மாதிரி இருந்ததுன்னா டைரெக்டாக இந்த மார்க் ஷீட்டை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டிருப்பீங்க இல்லையா, அதை எடுத்துகிட்டு போய் ப்ரைவேட் காலேஜில் அட்மிஷன் போட்டுக்கலாம். இன்ஜினியரிங் ப்ரைவேட் காலேஜில் போகிறதுனாலும் போட்டுக்கலாம். ஆனால் டைரெக்டாக கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் ஜாயின் பண்ணணும்னா நீங்கள் இதில் அப்ளிகேஷன் போட்டுட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி அவங்க ப்ராசஸ் எல்லாம் முடிச்சு தான் உங்களுக்கு அந்த ரேங்க் லிஸ்ட்டை போட்டு உங்களை கூப்பிடுவாங்க. ப்ரைவேட் காலேஜில் ஃபீஸ் அதிகமாக இருக்கும், எக்கச்சக்கமாக இருக்கும். காலேஜினுடைய டாப் ரேங்காக இருந்ததுன்னா அதிகமான காலேஜ் வந்து நல்லா டாப் காலேஜாக இருந்ததுன்னா அதிகமான ஃபீஸ் இருக்கும். இது மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனால் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் பொறுத்த வரைக்கும் ஃபீஸே கிடையாது. ரொம்ப ரொம்ப மினிமமாக 2000 3000 மட்டும்தான் ஃபர்ஸ்ட் இயரில் வாங்குவாங்க. செகண்ட் அண்ட் தேர்ட் இயர்ல சும்மா அது 300 400 1 இயர் ஃபீஸை தான் வாங்குவாங்க. ரொம்ப புவர், அது எக்கனாமிக்கலி புவர் ஸ்டூடெண்ட்ஸ், பொருளாதார ரீதியில் வந்து பின்தங்கிய மாணவர்களுக்காக இருக்கக்கூடிய கல்லூரிகள், ரொம்ப குவாலிஃபைடு காலேஜ் ப்ரொஃபஸர்ஸோட நடந்துட்டு இருக்கக்கூடியது. ஃபுல் என்விரான்மெண்ட், அதாவது என்விரான்மெண்ட்டும் நல்லா இருக்கும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா இருக்கும். ஸோ இது சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன் அடுத்த வீடியோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ இது வரைக்கும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல ரிசல்ட் வந்த ஹாப்பினஸை என்ஜாய் பண்ணுங்க. உங்கள் லைஃப்பில் எகெயின் இன்னொரு தடவை வந்து +2 ரிசல்ட்டுங்கிறது கிடையாது. +2 பப்ளிக் எக்ஸாம் கிடையாது, பப்ளிக் எக்ஸாம்னுடைய ரிசல்ட் கிடையாது. இனிமே வந்து you will be going to the college. College போக போகிறீங்க, காலேஜை பற்றி தான் தெரிஞ்சுக்கணும், காலேஜில் தான் ஜாயின் பண்ணணும். அப்போ எந்த காலேஜில் எந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணலாங்கிறதெல்லாம் ஐடியா வச்சுருப்பீங்க இல்லையா, அது சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் தான் நம்ம சேனல்லேருந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேவா? ஸோ அதுக்காக ரெடியாக இருங்க. நம்ம சேனலில் அடுத்தல இப்போ இந்த TNGSAல எப்படி நம்ம ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுக்காக ரிஜிஸ்டர் பண்ணுறது, அப்புறம் லாகின் பண்ணி உள்ளே எப்படி போகிறது, அதுக்கப்புறம் ஒவ்வொரு டீட்டெயிலாக எப்படி நம்ம ஃபில்அப் பண்ணுறதுங்கிற எல்லா டீட்டெயிலும் லைவ் டெமோவாக நம்ம சேனலில் வரும், நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? Thank you very much.